என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியினைத்தான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய இரத்த உறவான ஒருவரை தீய சக்தி ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அதனால் அங்கே அழிந்து கொண்டிருப்பது உன்னுடைய குடும்பத்தினுடைய நிம்மதி. உன்னுடைய இரத்த உறவு யார்? எதனால் அந்த தீய சக்தி அவர்களை பிடித்து ஆட்டி படைக்கின்றது? இதிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும்? உன் குடும்பத்தை இதிலிருந்து எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதனை உனக்கு சொல்வதற்காக இன்று இந்த வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் பொதுவாகவே சில பிரச்சனைகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றது. தேவையற்ற கஷ்டங்கள் அதிகமாக வருகின்றது. எந்த ஒரு பேச்சை தொடங்கினாலும் குடும்பத்திற்குள் சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகமாகி விடுகின்றது. சுற்றி நடக்கின்ற உறவுகள் எல்லோருமே நடந்து கொள்கின்ற விதங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அங்கே என்ன நடக்கிறது என்றே உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எந்த ஒரு வாக்குவாதம் வீட்டிற்குள் நடந்தாலும் அதில் அருகில் இருப்பவர்களுக்கு உடனடியாகவே தெரிந்து விடுகின்றது. இங்கே நாம் ரகசியமாக எதையும் பேச முடியவில்லை என்கின்ற ஒரு சந்தேகமும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயம் எதுவென்று நம்மால் உணர முடியவில்லையே என்று என் குழந்தை அங்கே வேதனைப்பட்டு தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ற ஒன்று இருக்கின்றதா, அல்லது இப்படியே நாம் என்ன விஷயம் நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளாமலேயே இருந்து விடுவோமா என்று நீ யோசித்தாயல்லவா? அதற்குத்தான் இன்று அம்மா உனக்கு பதிலை தந்து கொண்டிருக்கின்றேன். உன் குடும்பத்தில் நடக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் உன்னுடைய இரத்த உறவுதான் காரணம். இரத்த உறவு என்றால் என் பிள்ளையே, உன்னை பெற்றவர்கள் அல்லது உன்னோடு பிறந்தவர்கள். இவர்களில் ஒருவரை தீய சக்தி ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் அந்த தீய சக்தியோடு நடந்து கொள்கின்ற விதம், இவர்களுக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள். எவ்வளவுதான் நல்ல விஷயங்களை இல்லத்தில் பேசினாலும் இவர்கள் மட்டும் அதற்கு எதிர்மறையான ஒரு கருத்தினை தெரிவிப்பார்கள். எல்லோருடைய கருத்தும் ஒன்றுபட்டு நிற்கும் பொழுது இவர்களினுடைய கருத்து மட்டும் வேறுபட்டு நிற்கும். இப்படி ஒவ்வொருவருக்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசங்கள் நாம் புரிந்து கொண்டாலே தெரிந்துவிடும். இன்று உன் வராகியானவள் சொல்கின்றது உன்னுடைய இரத்த உறவில் யாரை பற்றியது என்று.
என் குழந்தையே, இதையெல்லாம் நீ மிக விரைவாகவே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏனென்றால் இதை இப்படியே விட்டுவிட்டால் உன்னுடைய குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை இனிமேல் உன்னால் சமாளித்து விட முடியாது. ஏனென்றால் நீர் தலைக்கு மேல் சென்ற பிறகு அதனை எப்படி நம்மால் தடுக்க முடியும்? அதனால் அதற்கு முன்பாகவே என் குழந்தை அதனை தடுத்து நிறுத்த நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். அவர்களை பிடித்திருக்கின்ற தீய சக்தி எதனால் பிடித்திருக்கிறது என்று அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒருவர், அவர் உனக்கு உறவும் கூட. அவர் உன்னுடைய உடன் பிறந்த உறவோ அல்லது உன்னுடைய பெற்றவர்களோ யாரோ ஒருவரினுடைய மனதிற்குள் தேவையில்லாத விஷயங்களை அதிகமாக திணித்து கொண்டிருக்கின்றார்கள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரை பற்றியும் தவறாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக இவர்கள் உனக்கு அதை செய்யவில்லை, எதற்காக உனக்கு இவர்கள் இதை செய்யவில்லை என்று சொல்லி சொல்லி அவர்களிடத்தில் உங்களின் பெயர்களை கெடுத்து வைத்திருக்கின்றார்கள். நல்லதே செய்தாலும் அதை கெட்டதாக சித்தரிக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் அதை உனக்கு எதிராக அவர்களிடத்தில் மாற்றி பேசுகின்றார்கள். இப்படி இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேரை பற்றியும் தவறான கருத்துக்களை மட்டுமே அவர்கள் முன்வைக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக நல்லது எதுவும் நடக்கப் போவதாக இருக்குமானால் உடனே அதை நடத்திவிடக் கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை கவனமாக இருக்கின்றார்கள். எதையாவது சொல்லி உன்னுடைய உடன் பிறந்த உறவின் மனதில் களங்கத்தை ஏற்படுத்துகின்றார்கள். இவர்கள் இப்படி ஏற்படுத்துகின்ற இந்த களங்கத்தினுடைய பலனாகத்தான் இன்று உன் குடும்பம் அமைதியற்று காணப்படுகின்றது. உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் இதுவே காரணமாக மாறிவிட்டது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையில் சந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து என் பிள்ளை நீ எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தவிக்கத்தான் செய்கின்றாய். உனக்கான நிரந்தரமான ஒரு தீர்வு என்ற ஒன்று சர்வ நிச்சயமாக கிடைத்து விடுவது இல்லை. எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழத் துணிகின்ற என் பிள்ளை, இன்று இப்படி ஒரு தீய சக்தி உன் குடும்பத்தை ஆட்டி படைக்கிறது என்னும் பொழுது உனக்கு இன்னமும் மனதிற்குள் வேதனை அதிகரிக்கத்தான் செய்கின்றது. என் குழந்தையே, இப்படியெல்லாம் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் சோதனைகளை ஏற்படுத்த நினைக்கின்றவர்கள் எப்பொழுதுமே தன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை கண்டு கொள்ளாமல் விட்டு விடுகின்றார்கள். இவர்கள் வாழ்க்கையிலும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்கின்றது. ஆனால் அதை கவனிப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை என்பதுதான் உண்மையும் கூட.
என் பிள்ளையே, ஆரம்பத்தில் இதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாத உன் இரத்த உறவு நாட்கள் செல்ல செல்ல இவர்கள் பேச்சினை முழுமையாக நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். அப்படித்தான் போல நம் உடன் பிறந்தவர்கள் நம்மை ஒதுக்கி வைக்கின்றார்கள், நம்மிடம் பணம் இல்லை என்று நம்மை ஒதுக்குகின்றார்கள் என்பது போன்ற சில வார்த்தைகளை எல்லாம் அவர் பேசியதை கேட்டு இவர்கள் முழுமையாக நம்பத் தொடங்கிவிட்டார்கள். அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் இனிமேல் நடக்கவிருக்கின்ற சில நிகழ்வுகளில் இவர்களினுடைய உண்மையான எண்ணங்களை நீ புரிந்து கொண்டு அதிலிருந்து நீ வெளிவர வேண்டும். அவர்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். அவர்கள் செய்வது எத்தனை பெரிய தவறு என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். என் பிள்ளையே, உடன் பிறந்த உறவின் மனதில் கள்ள கபடம் இல்லை. தன்னை பெற்றவர்கள் மீதும் தன் உடன் பிறந்தவர்களின் மீதும் ஆழமான அன்பு இருக்கின்றது. ஆனால் எளிதில் யார் என்ன சொன்னாலும் நம்பிவிடக்கூடிய மனது இருக்கின்றது. யார் என்ன சொன்னாலுமே உடனடியாக நம்புவதனாலோ என்னவோ அவர்களுக்கு மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை மறுக்க முடியவில்லை. உடனே அது அவர்களின் மனதிற்குள் சென்று மீண்டும் தவறு செய்கின்ற விதமாக அவர்களை மாற்றி விடுகின்றது. நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் நமக்கு இது போன்று செய்வார்களா என்று அந்த நொடி அவர்கள் நம்ப மறுத்து விடுகின்றது. என் பிள்ளையே, இது ஒன்றும் மிக பெரிய விஷயம் கிடையாது. இது உடனடியாக சரி செய்து விடக்கூடிய விஷயம்தான். இந்த பிரச்சனையிலிருந்து உன் உடன் பிறந்த உறவை மீட்டு கொண்டு வருவது உன்னுடைய பொறுப்பல்லவா? அதனால் சரியான நேரத்தில் யாருடைய வார்த்தைகளை கேட்டு இவர்கள் தவறான முடிவுகளை கொண்டு வந்து உன் இல்லத்திற்குள் திணிக்கின்றார்களோ அவர்களை பற்றிய முழுமையான விவரம் இவர்களுக்கு தெரிய வர வேண்டும். அவர்கள் என்ன எண்ணத்தில் இப்படி பழகுகிறார்கள் என்பதனை புரிய வைக்க வேண்டும். அதனை புரிய வைத்தால் மட்டும்தான் நிச்சயமாக உன்னுடைய இரத்த உறவை இது போன்ற நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியும். இந்த தீய சக்தியிடம் இருந்து காப்பாற்றக்கூடிய திறமை உனக்கு மட்டும்தான் இருக்கின்றது. ஏனென்றால் நீ சொல்கின்ற வார்த்தைகளுக்கு உன்னுடைய இரத்த உறவு நிச்சயமாக மதிப்பு கொடுப்பார்கள் என்பதனால்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதை சரி செய்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு நீ உடனடியாக முற்றுப்புள்ளியினை வைத்து விட வேண்டும் என்றுதான் அம்மா உனக்கு இன்று சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்குகின்ற நேரம், உன் குடும்பத்தில் சுபமங்கள நிகழ்வுகள் எல்லாம் நடக்க இருக்கின்ற இந்த நேரம், என் பிள்ளை, இனிமேல் ஒரு நாளும் நீ எந்த ஒரு தவறுகளையும் செய்து விடாதே. உன் குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரின் மனதும் நல்ல மனதாக இருக்கின்றது.
எல்லோருமே நல்லதைத்தான் நினைக்கின்றார்கள். அவர்களில் ஒருவர் மட்டும் மற்றவர்களின் பேச்சினை கேட்டு தவறு செய்கிறார் என்றால் அவர்களை உடனடியாக திருத்த வேண்டியது உன்னுடைய கடமையல்லவா? அதை மட்டும் செய்து உன் குடும்பத்தில் இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கண்டு நீயும் சந்தோஷம் அடைய வேண்டும். உன் வாழ்க்கையை நினைத்து நீயும் மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். அதைத்தான் உன் அம்மா நானும் எதிர்பார்க்கின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்கள் வரும்பொழுதெல்லாம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையைக் கண்டு அம்மா வியந்து போயிருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது அதே குடும்பத்தில் ஒருவரினுடைய எண்ணங்கள் மட்டும் தீய எண்ணமாக இருக்கிறது என்றால் அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். உன் அம்மா மீட்டு கொடுக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.